அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் மோ தேவசேனா. நான் எட்டாம் வகுப்பு படிக்கின்றேன். என் பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி நல்லாவூர். விக்சித் பாரத் திட்டத்தின் கீழ் நாங்கள் அனைவரும் ஒரு படைப்பை செய்துள்ளோம். சூரிய ஒளி மூலம் மின்சாரம் தயாரித்தல். தேவைப்படும் பொருட்கள்: மின்தகடு, மின்கலன், சாவி, மின் விளக்கு, நீரிறைப்பு மோட்டார். நமக்கு எப்படி மின்சாரம் கிடைக்கிறது? முதலில் சூரிய ஒளி மின்தகடின் மீது பட்டு மின்னாற்றல் மின்கலத்தில் சேமித்து அதிலிருந்து மின்னாற்றல் சாவிற்கு சென்று சாவிலிருந்து நீர் இறைப்பு மோட்டாருக்கு சென்று நீர் இறைக்கும் பொழுது மின்னாற்றல் இயக்க ஆற்றலாக மாற்றுகிறது. சோலார் பேனலை பயன்படுத்தி மோட்டார் இயக்க செய்தல் மற்றும் எல்இடி விளக்கு எரிய செய்தல். புதுப்பிக்கக்கூடிய வளங்களின் முதன்மையான ஆற்றல் சூரியனாகும். சோலார் பேனலை பயன்படுத்தி ஒளி ஆற்றலை மின் ஆற்றலாக மாற்றி மின்சாரத்தை மின்கலத்தில் சேமித்து தேவைப்படும் பொழுது நாம் பயன்படுத்தி கொள்ளலாம். சோலார் சக்தி மூலம் இயங்கும் நீரிறைப்பு மோட்டாரை செய்துள்ளோம். இவை ரிமோட் கண்ட்ரோல் மூலம் இயங்கக்கூடியவை. இது எங்கிருந்தாலும் மோட்டாரை இயக்கலாம். சூரிய ஒளி மூலம் மின்சாரம் உற்பத்தி செய்து கொள்வதுதான் சுற்றுச்சூழலுக்கு பாதுகாப்பானது என்பதால் உலகம் முழுவதிலும் இப்புதிய தொழில்நுட்பம் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. சோலார் மின் உற்பத்தி என்பது எப்பொழுதும் எந்த நேரமும் நமக்கு மின்சாரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சாதனமாகும். சூரிய மின்கலம் என்பது ஒளி ஆற்றலை ஒளி மின் விளைவால் ஆற்றலாக மாற்றும் ஒரு மின் சாதனமாகும். ஒளி மின்கலம் என்பது ஒளிப்படும் பொழுது மின்னோட்டம், மின்னழுத்தம், மின்தடை ஆகியவற்றை மாற்றும் ஒரு சாதனமாகும். இவை சூரிய பலகங்களின் முக்கிய உறுப்புகள் ஆகும். இதன் பயன்கள்: நாம் மின்சாரம் இலவசமாக கிடைக்கிறது. இந்த நீர் விவசாயத்திற்கு பயன்படுகிறது. இந்த சோலார் ஒளி மூலம் மின்சாரம் த எப்படி இயக்குது என்று நான் உங்களுக்கு பண்ணி காட்டுறேன். முதல்ல வந்து சூரிய ஒளி வந்து இந்த மின் தகடின் மீது பட்டு மின்னாற்றல் வந்து மின்கலத்தில் சேமித்து அதிலிருந்து மின்னாற்றல் சாவிக்கு சென்று நீர் இறைக்கும் மோட்டார் இறைக்கிறது. இது அல்லது ரிமோட் கண்ட்ரோல் மூலமாகவும் நாம் எந்த இடத்தில் இருந்தாலும் ஆன் பண்ணவும் முடியும், ஆஃப் பண்ணவும் முடியும். நன்றி.